عيد مبارك, vive les Algériens.
அந்த காலத்தில் வந்து இதுதான் பிரான்ஸ்லேயே வந்து பெரிய மசூதி.
பார்க்கும்போது இவ்வளோ இவ்வளோ ஆழமாக இருந்திருக்கிற
பிறை பார்த்து நோன்பு பிடிக்கின்ற எனது இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் ரமதான் நல்வாழ்த்துக்கள்.
உலக இருக்கும்.
மேகஸ், குஸ்குஸ், மற்றது இது வந்து அந்நியோ, இது வந்து பூளை, அதாவது சிக்கன். பாருங்க, எல்லாரும் வித்தியாசமான எல்லாம் இனிப்புகள், எல்லாம் இனிப்பு வகையில தான் இருக்கு. இது பாபஸ் எல்லாம் எந்த நேரம் இப்படித்தானே. வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறது ல கிராண்ட் மாஸ்க் ஆஃப் பாரிஸ்ன்னு சொல்லி, the great mosque of பாரிஸ்ன்னு சொல்லலாம். ஃப்ரெஞ்சில் வந்து ல கிராண்ட் மாஸ்க் து பாரின்னு சொல்லிவிடும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள்ள இடப்பட்ட காலத்தில் வந்து கட்டப்பட்ட மோஸ்க் வந்து இது வந்து உலகப்போர், அதாவது உலகப்போர் ஒன்றில் வந்து ஃபைட் பண்ணின முஸ்லீம் நண்பர்களுக்காக வேண்டி பிறகு பிரெஞ்சு அரசாங்கம் உதவி செஞ்சு கட்டப்பட்ட ஒரு மசூதி தான் இது. இதைத்தான் இன்றைக்கு போய் பார்க்க போகிறோம். வந்து இன்றைக்கு எங்களோட இணைந்து கொண்டிருக்கிறது யார்? மிஸ்டர் அமீர்.
அமுது
ஆ அமீர் என்ற அமுது தான் இன்றைக்கு எங்களோட இணைந்து கொண்டிருக்கிறார். உள்ள போய் பார்க்க என்ன நினைக்கிறது இந்த மசூதியை பற்றி?
உள்ளே உள்ளே போய் போய் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும்.
இதை முதல்ல வந்து பார்த்துருக்கிறீங்களா?
என்ன இதுக்கு தான் நான் பார்க்கவில்லை, தான் ஃபர்ஸ்ட் டைம் தெரியும்.
ம் மற்றது பிறை பார்த்து நோன்பு பிடிக்கின்ற எனது இஸ்லாமிய உறவுகள் அனைவருக்கும் ரமதான் நல்வாழ்த்துக்கள்.
உல உலக இருக்கும்.
வாங்க இந்த மசூதிக்குள்ள போய் பிரான்ஸில் எப்படி, அதாவது பாரிஸில் எப்படி ரமதான் கொண்டாடினோம் என்று பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். உள்ள போமா?
ஓல போ ஓ ஓடி வா.
பிரான்ஸ்லேயே முதலாவது கட்டப்பட்ட மசூதி. இதுக்குள்ள வந்து எல்லா மக்களும் போகலாம். இங்கே பாருங்க, இதிலே போட்டிருக்கு ல கிராண்ட் மொஸ்கே து பாரி.
பெருசாக பிடிக்கும்.
அவ்வளோ அழகான ஆர்கிடெக்சர்.
ஏ சூம் பண்ணி
இந்த ஆர்கிடெக்சரை பற்றி நான் உள்ளே போய் உங்களுக்கு விளக்கமாக கூறுறேன். இங்கே பாருங்க,
சூம் பண்ணி
இதுதான் போட். இதுக்கு வந்து நார்மலாக ஒரு நுழைவு கட்டணம் இருக்குது. அதாவது மூன்று யூரோ நார்மலாக இந்த இடத்துக்கு நுழைவு கட்டணம். இங்கால வந்து டைமிங் எல்லாம் போட்டிருக்குது. நான் நினைக்கிறேன் இதில் வந்து இது அவர்களுடைய ப்ரேயர் டைம், அதாவது தொழுகை நேரங்கள் வந்து போட்டிருக்கு. நாங்கள் அப்படி உள்ள போய் டிக்கெட் எடுப்போம். இங்கே வந்து டிக்கெட் வாங்கிட்டோம். அதாவது மூன்று யூரோ டிக்கெட், ரெண்டு பேருக்கும் ஆறு யூரோ முடிஞ்சது. என்ன? ஆமாம், நுழைவாயில் டிக்கெட் வந்து இங்கே பாருங்கள், இதுதான் ஒரு வெரண்டா மாதிரி இருக்குது. மற்றது இங்கത്തെ இருக்கிற ஆர்கிடெக்சர் வந்து மூரிஷ் ஆர்கிடெக்சர்னு சொல்லி, இது வந்து முஸ்லீம்களுடைய ஆர்கிடெக்சர். கூடுதலாக வந்து மொரோக்கோ பகுதிகளில் வந்து, அதாவது வட ஆப்பிரிக்கா பகுதிகளில் வந்து இதை மாதிரி கட்டடக்கலை இருக்கும். இங்கே பாருங்க, சின்ன சின்ன டீட்டெயில்ஸ்களாக கொடுத்துக்கணும்.
ம் இதுதான் வந்து தொழுகை செய்கிற ஏரியா. இதுகளுக்கு முழுக்க வந்து குரான் புத்தகங்கள் வச்சிருக்கணும். இங்கே வார பக்தர்கள் வந்து எடுத்து படிக்கலாம். அங்கே தான் வந்து தொழுகை செய்வினம். பெரிய தொழுகை செய்கிறவர் வந்து அங்கேருந்து தான் தொழுகைக்கு ஆட்களை கூப்பிட்டு தொழுகைகள் நடக்கும். எல்லாரும் தொழுகை செஞ்சு கொண்டிருக்கணும்.
ரெண்டு தான் ஃபஸ்ட் டைம் அதுக்குள்ளே வந்திருக்கிறேன். இதை பார்க்கும்போது இவ்வளோ இவ்வளோ ஆழமாக இருந்திருக்கிறேன். இன்றைக்கு தான் இது பார்க்குற சந்தர்ப்பம் வந்திருக்கு.
ம் அப்போ இது எனக்கு வந்து இதுதான் முதல் தடவை வந்து நான் ஒரு மசூதிக்குள்ளே போகிறது.
ம்
எங்களுடைய ஒரு ம் பாருங்க, இங்கே வந்து குரான்கள் இருக்குது.
எனக்கு எனக்கும் இதுதான் முதல் தடவை.
என்றாலும் வடிவாக தெரியாது, குரான் மட்டுமா இல்லாட்டி வேறு வேறு புத்தகங்கள் இருக்காண்டு தெரியாது. ஆனால் எங்களுடைய நண்பர்கள் பார்க்கின்ற நண்பர்கள் வந்து தெரிஞ்சால் சொல்லுங்கள் இதில் என்னண்டு.
மற்ற மற்ற இது வந்து இது வந்துன்னு சொன்னால் ஒ- ஒ- ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு ஸ்டெப் அந்த இடம்.
ஆமாம், அந்த சின்ன சின்ன இடங்கள் இருக்குது வந்து ஒரு ஒரு ஆட்களுக்கு வேண்டிய இடம்.
ஒ- ஒவ்வொரு ஒவ்வொரு ஆட்களுக்கும் இந்த இடம் அதுக்கேற்ற மாதிரியெல்லாம் அமைச்சிக்கணும்.
ம் ம் இந்த காப்பெட், இந்த காப்பெட் வந்து சரியான ஃபேமஸான காப்பெட். தொழுகிறதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. அதாவது இன்றைக்கு வந்து ரமசான் நார்மலாக முடியுது. அந்த ரமதான் முடிகிறதை தொடர்ந்து இங்கே நேரடியாக வந்து இங்கே தொழுகையில் வந்து போடினோம். அதுக்காண்டித்தான் இங்கே ரெடி பண்ணி கொண்டிருக்கணும். அவருடைய புத்தகங்கள் இருக்குது, எங்களுக்கு வடிவாக தெரியாது. இருந்தாலும் நினைக்கிறேன் குரான் தான் நினைக்கிறேன்.
ஒரு சும்மா
ம்
இருங்க.
நாளைக்கு ரமதான் நோன்பு முடியுது. அதாவது எங்களுடைய முஸ்லீம் நண்பர்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு இரவுக்கு வந்து இங்கே தொழுகை எல்லாம் செய்வினோம். இதை முக்கியமான இடத்தை, அதாவது தொழுகை செய்கிற இடத்தை பார்த்துட்டு நாங்கள் இங்கே இருக்கிற ஒரு தோட்டத்துக்கு போகிறோம். இந்த தோட்டம் வந்து அரேபிய முறையில், அதாவது மூரிஷ் முறையில் வந்து கட்டியிருக்கணும். வாங்க போய் பார்ப்போம். பாருங்க, இதுலேருந்து பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான ஒரு அழகு. அந்த காலத்தில் வந்து இதுதான் பிரான்ஸ்லேயே வந்து பெரிய மசூதி. இப்போ வந்து ரெண்டாவது மசூதி. முதலாவது மசூதி வந்து ஸ்ட்ராஸ்பூக்கில் இருக்குது. இது வந்து கூடுதலாக வந்து வட ஆப்பிரிக்காலேருந்து வந்த மக்களால் கட்டப்பட்டது. வட ஆப்பிரிக்கால இருந்தால் அல்ஜீரியா, மொரோக்கோ, துனிசியா அந்த இடங்கள்லேருந்து வர. எப்படி இருக்குது இந்த தோட்டம்? ஆ நம்மளோட அமீதர் வந்து பார்த்துட்டு வந்து
அப்படி நல்லபடியாக அமைச்சு கட்டிக்கணும்.
ம்
அதோட ஒவ்வொரு ஃப்ளோர் வந்து நல்ல வடிவாக தான் இருக்குது.
ம் மற்றது வந்து இனி வந்து வசந்த காலம் வரப்போது. வசந்த காலத்தில் வந்து என்ன மழை இருக்கும், மிஸ் பண்ண வந்து இந்த இடங்களை வந்து பாருங்க நீங்கள். இது வந்து எல்லா மட்டம், எல்லா மத மத சார்பற்ற ஒரு இடம்.
இடம் எல்லா எவரும் வந்து பார்க்கலாம்,
நீங்கள் எல்லாரும் வரலாம். நீங்கள் என்ன மதத்தில் இருந்தாலும் இந்த வந்து பார்க்கலாம்.
பார்க்கக்கூடிய இடம்
ம் மற்ற நீங்கள் இஸ்லாமிய மதத்தில் இருந்தீங்களா வந்து நீங்கள் வந்து இங்கே தொழுதும் கொள்ளலாம். அந்தந்த தொழுகை நேரத்தில் வந்தீங்கன்னா இங்கே வந்து தொழுகைகள் நடக்கும், நீங்கள் அதில் பங்கேற்றுக் கொள்ளலாம். இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டுகளும் இருக்குது. அடுத்து அதுக்கு தான் அடுத்ததாக போக போகிறோம். ரெஸ்டாரண்ட்டையும் போய் பார்த்து அவர்களுடைய, அதாவது வட ஆப்பிரிக்காவில் எப்படி மக்கள் வந்து உணவுகளை சாப்பிடுவினோம்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். அதாவது ஸ்பெயினில் வந்து முஸ்லீம் ஆட்கள் வந்து சண்டையிட்டு பிடிச்சிருந்தவை. அந்த காலத்தில் வந்து இப்படி ஆர்கிடெக்சர் தான் அந்த இடத்துல இருக்கும். ஸ்பெயினில் வந்து நோர்த்தன் சைட்டில் எண்ணூறு வருஷமாக வந்து முஸ்லீம் ஆட்கள் இருந்தவை. அந்த ஆர்கிடெக்சர் வந்து இதை ஒத்துப்போகும். இப்படி ஆர்கிடெக்சர் கூடுதலாக வந்து மொரோக்கோ நாட்டில் இருக்கும். நீங்கள் மொரோக்கோக்கு போயிருக்கிறீங்களா? ம் நாங்கள் மொரோக்கோ படங்களில் பார்க்குறோம். நாங்கள் அப்படி இப்படித்தான் இருக்கும் கூடுதலாக நாங்கள் ஆர்கிடெக்சர்கள் எல்லாம்.
இது. இதே இதே இதுதான்
ம் இது வந்து கூடுதலாக நான் பாரிஸில் இருக்கிற ஆட்களுக்கு இது தெரியாது. இப்போ வந்து எந்த மூலமாக வந்து உங்களுக்கு இதை காட்டுறேன், வந்து பாருங்க. ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்கும் உங்களுக்கு இது. இங்க பாருங்க, கட்டின நேரத்தில் வந்து பிரான்ஸில் இதுதான் பெரிய மினாரட்டுன்னு சொல்கிறது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
இங்கே இங்கேயே எவ்வளோ இடம் பார்க்கக்கூடிய இடங்கள் கிடக்குறது. ஆனால் எங்களுக்கு தெரியாது. இப்போ வேறு வேறு நாட்டுக்கு போய் வேறு வேறு இடத்த விசிட் பண்ணுறத விட இந்த இந்த இடம் பார்க்கக்கூடிய இடம்.
ம்
இன்னும் இவ்வளோ செலவழித்து ஃப்ளைட் எடுத்து ட்ரெயின் எடுத்து அங்கே இங்கே எல்லாம் போய் இவ்வளோ காசை செலவழிச்சு செய்கிறோம். இங்கே இவ்வளோ ஆ இங்கே இவ்வளோ இடம்.
எல்லா மதத்தவர் வந்து கோயிலுக்கு போயினோம், சர்ச்சுக்கு போயினோம்.
ம்
அதை மாதிரி எங்களுடைய அடுத்த மதம் வந்து இஸ்லாமிய மதம் தானே. இஸ்லாமிய மதத்துலேயும் வந்து இப்படி இடங்கள் நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குதுங்க.
ஆ இங்கே இருக்குது.
ம் சில பேருக்கு தெரியாது, சில பேருக்கு போ போயிருக்க மாட்டோம், என்ன மசூதிகளுக்கெல்லாம் போயிருக்க மாட்டோம்.
போயிருக்க மாட்டோம். இது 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 கூட உம்மோட வந்தபடியாக தான் இது எனக்கு தெரியும். ஒன்று வந்து
ம் ஆனால் இது வந்து கூடுதலாக மக்களுக்கு தெரியும். ஆனால் எங்கட மக்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலை. உங்களுக்கு நீங்கள் முதல் வந்திருந்தீங்கன்னா நீங்கள் கருத்து பட்டியல போடுங்க, இதுக்கு வந்திருக்கிறவன்னு சொல்லி இதை பற்றியும் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை பற்றி. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லியிருக்கிறேன்.
எங்களுடைய தமிழ் உறவுகள் எல்லாரும் வந்து இதை பார்க்கலாம் கண்டிப்பாக.
க கட்ட நிச்சயம் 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 பார்க்கக்கூடிய இடம் அது.
ம் மற்றது ம் மற்றது இஸ்லாமிய உறவுகள், அதாவது எங்களோட சேனலை பார்க்கக்கூடிய இஸ்லாமிய உறவுகளும் வந்து கண்டிப்பாக இதை விசிட் பண்ணுங்க. ஈடனோட கார்டன்னு சொல்லியிருக்கு. அதாவது வந்து கூடுதலாக நம்மளுடைய இஸ்லாமிய மதம், கிறிஸ்தவ மதத்தில் எல்லாம் வந்து ஆதாம் ஏவாள்னு சொல்கிற கேரக்டர் இருக்கும்.
இது வந்து அடுத்த சால்
எமீர் அப்துல் காதர்ன்னு சொல்லி ஒரு சால் இருக்குது.
அவருடைய சாதி
நான் நினைக்கிறேன் கூடுதலாக வந்து இந்த இடத்தை வந்து கட்டும்போது எப்படி கட்டினது, அதனுடைய வரலாறு வந்து இந்த இடத்துல இருக்குது. அந்த காலத்தில் எப்படி இந்த மொஸ்க் வந்து தோற்றம் பெற்றதுன்னு சொல்லியிருக்கு.
அந்த அந்த நிறம் குரான் மஸ்கத்து படி தீஷ்ணம் வெண்கத்
ம் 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 ஷாந்தியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கட்டப்பட்ட தொடங்கும் போது இருந்தது. கூடுதலாக வந்து அல்ஜீரியா நாட்டுக்காரர்கள், மொராக்கோ நாட்டுக்காரர்களும் சேர்ந்து தான் இந்த கட்டப்பட்டது.
இந்த இந்த கடை கடை
ம் சி கதூர் பென் கப்ரித். இங்கே பாருங்க, இது வந்து அவர்களுடைய பாரம்பரிய உடை, வட ஆப்பிரிக்காவில் இருக்கிற மக்களுடைய பாரம்பரிய உடை. நீங்கள் மொராக்கோ சைட் மற்றது அல்ஜீரியா சைட் எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இப்படித்தான் உடை அணிஞ்சிருப்பினம்.
ரோம்.
இதுதான் சார் கதூர் பென் கப்ரிட் நினைக்கிறேன். இவர் தான் முதலாவது அந்த அவற்றை மத தலைவர், இந்த இடத்துக்கு வந்து மத தலைவராக இருந்தவர். இப்போ வந்து நாங்கள் மொஸ்கை பார்த்துட்டு இப்போ நாங்கள் அடுத்தது வந்து இங்கே ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. அதாவது இங்கே வட ஆப்பிரிக்காவுடைய ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நம்மளாக வந்து திறந்துருக்குமான்னு நம்புகிறேன். ஏனெண்டா இது வந்து ரமதான் பீரியட்ன்றபடியால் வந்து சில பேர், அதாவது நம்மளுடைய இஸ்லாமிய உறவுகள் வந்து சாப்பிட மாட்டேனோம். போய் பார்ப்போம் திறந்துருக்காண்டு. நீங்கள் நார்மல் டைமில் வந்து விசிட் பண்ணீங்களா வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டில் போய் அவையோட உணவுகளையும் வந்து நீங்கள் சுவைக்கலாம். என்ன திறந்துருந்தா நல்லா உங்களுக்கு காட்டுறோம் என்னென்ன உணவு வச்சிருக்கணும்னு சொல்லி. இதுதான் வெளிப்பக்கம். எவ்வளோ பெரிய மதுலன்னு பாருங்க. பாரிஸ்லேயே பெரிய மொஸ்கண்டா இதுதான். பிரான்ஸ்லேயே ரெண்டாவது பெரிய மொஸ்க்.
அப்புறம் இது கட்டப்பட்டது தீஷ்ண வெண்கத்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முடி முடிஞ்சது கட்டி. மற்றது கூடுதலாக வந்து உலகப்போர் ஒன்றில் வந்து இறந்த அல்ஜீரியா மற்றும் வட ஆப்பிரிக்கா முஸ்லீம் மதத்தை சார்ந்த மக்கள் இறந்ததுக்காக வேண்டி நினைவாத்தான் இந்த மசூதி கட்டப்பட்டது. ம் நல்லா பெருசாக இருக்கு என்ன வெளியில.
நல்ல பெரிய சுற்றளவு வேணும், சுற்றாடம் நல்ல
ம் ம் இவ்வளோ காலம் இருந்து எப்படி உங்களோட கண்ணில் இருந்து இது மிஸ் ஆனது?
இவ்வளோ என்ன தெரியல.
நீங்கள் சொன்னபடி தான் எனக்கு தெரிஞ்சது.
ம் அதாவது புனித ரமதான் மாதத்தில் வந்து இப்படி மொஸ்கை வந்து விசிட் பண்ணுறதுல வந்து உங்களுக்கு சரியான மகிழ்ச்சி.
வந்தால் தான் தெரியும்.
இங்க பாருங்க, இது ஒரு கதவு. இப்படியே போனால் தான் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து வெளியே வரணும். உள்ளே வந்து மசூதியை பார்த்துட்டு நீங்கள் வெளியே வந்து அவைகளுடைய மொரோக்கோ டீ வந்து ஃபேமஸ்ன்னு சொல்லி நம்ம எங்கே குடிச்சிருக்கிறீங்களா மொரோக்கோ டீ?
அது நான் குடிச்சிருக்கிறேன். இந்த ஃப்ரெண்டே முரோக்கம் தான்.
ஆ
அவன் வீட்டை போயிருக்கிறேன், அவன் முரோக்க அவன் சாப்பாடு சாப்பிட்டு இருக்கிறேன். எல்லாம் சூப்பர், நல்ல சாப்பாடு.
ஓகே ஓகே.
ஒரு வித்தியாசம் பிரெஞ்சு சாப்பாடு எங்கிற சாப்பாடு அவன் சாப்பாடுக்கெல்லாம் கணக்கு வித்தியாசம்.
ம்
இந்த செய்கிற முறைகள் எல்லாம் நல்லா.
கூடுதலாக வந்து இங்கே குஸ்குசான்னு சொல்கிறதா நான் அதை கூட சாப்பிடுவீங்களா?
ஆனால் ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த சோஸ் வைப்பாங்களா, எல்லாம் பெரிய பெரிய துண்டு துண்டாக இருக்கும்.
ஆ ம்
ஆனால் வெட்டி சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
மற்ற இதுக்கு முன்னால் வந்து மியூசியங்களும் இருக்குது. அதாவது ஃப்ரெஞ்சு மியூசியங்கள் இருக்குது. நல்ல வாசம் அடிக்க ஒரு வேளை திறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன திறந்துருக்கத்தான் இப்போ ஒரு மணி ஆச்சு.
ஓ இதுதான் வந்து இங்கே ரெஸ்டாரண்ட். இங்கே பாருங்க, மொரோக்கன் ஸ்டைலில் வந்து தேநீர்கள் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. பாருங்க, இங்கே வந்து ரெஸ்டாரண்ட் இருக்கு. இவர்களுடைய ஸ்பெஷாலிட்டியான சாப்பாடுகள் இருக்கு. பூனையெல்லாம் தெரியுது பாருங்க. ஆ துபாய் மாதிரி அப்படியே பழைய காலத்துல துபாய் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது. இப்போ வெளியில இருந்து சாப்பிடலாம். இங்கே பாருங்க, இங்கே ஒரு பெரிய வெரண்டா மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. இங்கேயும் இருந்து ஆட்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கணும். இங்கே அவைகளுடைய இனிப்பு வகை எல்லாம் இருக்கு. பாருங்க, இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. மொரோக்கோல, அதாவது வட ஆப்பிரிக்கால இருக்கிற மாதிரியே, இல்லாட்டி அரபு நாடுகள்ல இருக்கிற மாதிரியே ஃபுல்லா டெக்கரேஷன் உங்களுக்கு. வேற ஒரு நாட்டுக்கு வந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க. ஸ்டைலான டெ டெக்கரேஷன். இருந்து சாப்பிட போறோம்.
இந்த கோணர்
ஆ இதுல இருப்போம். ஓகே, சும்மா பார்க்கத்தான் வந்து நாங்கள். அந்தபடியாக வந்து நல்ல வாசம் இழுத்தபடியால் வந்து நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். வந்து கமெண்ட் பண்ண போகிறோம். பாருங்க ப்ரைஸஸ் எல்லாம், அதாவது என்ன ப்ரைஸஸ் எல்லாம் தெரியல, நார்மலாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன ஒரு மெனு மெனு துஜூர் எடுப்போமா இந்தியானுடைய மெனு துஜூர், அதாவது மெனு துஜூர்ண்டா இன்றைக்கு என்ன சமைச்சது ஸ்பெஷலாக இருக்குமென்னு சொல்லி அதை எடுக்கலாம். நீங்கள் வந்தால் வந்து மறக்காமல் இங்கே ஒரு டீ குடிங்க, இல்லாட்டி அவைகளுடைய டெசர்ட் இனிப்பு வகையில் வந்து சாப்பிடலாம் பார்த்து. இங்கே பாருங்க இவ்வளோ மக்கள் இருக்கிறோம்.
அப்படியே சொல்லாட்டி நம்ம நம்ம எடுத்துடும்.
ஓகே, இங்கே பாருங்க அமீர் இருக்கிறார். அவருக்கு லைட்டிங் இல்லாத வழியால் கிளியர் இல்லை.
ஆடு நிறம் தானே.
ம் சரி, சாப்பாடு கமாண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் உங்களுக்கு எப்படி சாப்பாடு இருக்குன்னு சொல்ல போகிறோம். இங்கே கூடுதலாக வந்து அவையோட இடத்துல வந்து குஸ்குஸ்ன்னு சொல்லி ஃபேமஸாக இருக்குது. நாங்கள் வந்து குஸ்குஸ் அன்னியோ, அதாவது ஆடு ஆட்டுக்குட்டி,
இல்லை, எங்க எங்கட சிலோன் ஆடு
ஆ சிலோன் ஆடா, ஓகே ஓகே, அதை தான் எடுக்க போகிறோம். மற்றது இன்னொன்று குஸ்குஸ் பூலே மெர்கேஸும் எடுக்க போகிறோம். மொரோக்கோ டீம் எடுத்திருக்கு. எங்கால என்ன டீ வந்து இது மின் டீ.
மென்
இங்கே பாருங்க சாப்பாடு வந்துட்டது.
Il y avait un poulet merguez et un agneau, c'est ça.
இங்கே பாருங்க மேகஸ் குஸ்குஸ், மற்றது இது வந்து அன்னியோ, இது வந்து பூலே, அதாவது சிக்கன். இதுதான் அவளுடைய குஸ்குஸ் என்ற சொல்கிறப்பல. கொஞ்சம் முதல் டீயை குடிப்போம் அப்படி இருக்காண்டு. ம் நல்லா ரிஃப்ரெஷிங்காக இருக்குது. இதில் என்னென்ன இருக்குன்னு பாருங்க, காட்டுங்க.
இது வந்து அஞ்சோ
எனக்கு வந்து பூளையும் மேர்கேஸும் இருக்குது. அவருக்கு வந்து ஆடு. கீழே என்ன ஒன்றும் இல்லை, கீழே வந்து சூடாக இருக்கிறது. சோஸ் இருக்கு கீழே, காட்டுங்க சோஸை. இதுதான் நம்மளுடைய சோஸ். ஓகே, சாப்பிடுவோமா? சாப்பிட்டு எப்படி இருக்கான்னு சொல்கிறோம். ஓகே, வாங்க போவோம். நாங்கள் இந்த ஆட்டிறைச்சியை வந்து எடுத்து போட்டு சாப்பிட போகிறோம். ஆட்டிறைச்சியோட சேர்த்து வந்து சோசையும் போட்டால் தான் அது நல்லா இருக்கும். இந்த சோஸுக்குள்ளே வந்து நிறைய மரக்கறிகள் இருக்கு. பாருங்க, மரக்கறியை வந்து அப்படியே மேலே போட்டால் இது வந்து கூர்ஜத்துன்னு சொல்கிறது ஒரு வகை வெள்ளரிக்காய் மாதிரி தான். அதுவும் போட்டாச்சு. நானும் இந்த சோஸ் அப்படியே விட்டு, அதாவது இந்த அன்னியோக்கு மேலே விட்டுட்டு ஒரு மரக்கறியையும் போட்டுட்டு அதோட சேர்த்து கொஞ்சம் கடலை, கடலையோட சேர்த்து கொஞ்சம் இனிப்பு தாரத்துக்காக வேண்டி பிளம்ஸ்.
Okay, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஒரு மர்கேஸும் எடுத்த நாங்கள். இது ஒரு ஆட்டிறைச்சியில் செய்கிறதா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், சொசேஜஸ் மாதிரி. அது உண்டு, அதோட நானும் அதை ஒன்று எடுக்கிறேன். அப்புறம் வந்து நாங்கள் பூளை, அதாவது சிக்கனை டேஸ்ட் பண்ணுவோம். முதலாவது ஒருக்கா டேஸ்டிங் பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
J'ai une salade mixte.
நல்லா சாஃப்டாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு புளி எல்லாம் நல்லா இருக்குது. அது புளின்றேன், அது அவையோட வித்தியாசமான ஏதாவது போட்டுருப்போம். நல்லா இருக்குது, எல்லாம் சரியாக இருக்குது. நாங்கள் அப்படியே சாப்பிட்டு கொண்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்கான்னு. போதுமான அளவு என்ன, நாங்கள் பார்த்தது தொடங்கின போது சரியான கொஞ்சமாக இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இறைச்சிகள் எல்லாம் நல்ல பெரிய ஒரு ஒரு ரெண்டு பேருக்கு தாராளமாக போதும். எப்படி இருக்கு மாதிரி இருக்கு சொசேஜஸ்? நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, என்ன டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாம் வந்து வீட்டில் எப்படி சாப்பிட்ற மாதிரியோ அந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது. அந்த உப்பு காரம் எல்லாமே இருக்குது, சூப்பராக இருக்குது. அதோட சேர்த்து டீயும் நல்லா வடிவான ஒரு வட ஆப்பிரிக்கா உணவு கொண்டு அருந்தினோம். குஸ்கூஸ் மற்றும் ஆட்டிறைச்சி கறி, சாரி சாரி ஆட்டிறைச்சி கறி இல்லை, ஆட்டு இறைச்சி, கோழி, கோழிக்கால், மற்ற ஆ மெர்கேஸ் என்று சொல்லி ஒரு சொசேஜ் வகை வந்து நல்லா இருந்தது.
கோழி மக்கர் கோழி மர்கேஸ் மர்கேஸ்
நல்லா சாஃப்டாகவும் நல்ல வயிற்றுக்கு போதுமான அளவு, ஆக கூடவும் இல்லை ஆக குறையும் இல்லை, போதுமான அளவு.
போதுமா? ஏன்னா
அதுக்குள்ள வந்து சொல்லணும். என்ன இருந்தது அடுத்தது? மரக்கறி இருந்ததுல ஆ ம் ம் பூஜைத்தண்டா குயூக்கம்பர் குயூக்கம்பர் மாதிரி அதெல்லாம் போட்டு நல்ல ஒரு சோசுக்குள்ளே இருந்தது.
மிரக்கறி கூசு கிடந்தது, நபத்தி இருந்தது, அதெல்லாம் போட்டு கிழங்கு இருந்து எல்லாம் சோட் பண்ணி கிடந்தது. வேறு ப்ளம்ஸ் வந்துடும், கடலை வந்துடும்.
கடலை இருந்துச்சுன்னா நல்லா. நாங்கள் பார்த்த போது வந்து குறைவாக இருந்துச்சு, ஆனால் சாப்பிடும்போது அளவான சாப்பாடு.
அளவான சாப்பாடு. இதுக்கு மேலே சாப்பிடுங்க.
மற்ற ஒரு வடிவான டீ, ரிஃப்ரெஷிங் மின் டீ ஒன்று குடித்தோம்.
அவாலா
அதாவது புதினா இலையில ஒரு டீ ஒன்று குடித்தோம். இங்கே பாருங்க, இதுதான் அந்த ரெஸ்டாரண்ட். மசூதிக்குள்ளே இல்லை, நீங்கள் மோஸ்கை விட்டு, அதாவது மசூதியை விட்டு வெளியே வந்து கொஞ்சம் தூரம் நடந்து சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த மதில்களை, அதில் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் இருக்கும்.
இது ஒரு ஃபேமஸான ஒரு கூசு இந்த
ஓ, ரெஸ்டாரண்ட் ஃபேமஸான ரெஸ்டாரண்ட், எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் காட்டியிருக்கிறோம்.
ம்
வந்து சாப்பிட்டு பாருங்க. மற்றது என்னுடைய காணொலியை வந்து முதல் தர வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கருத்துப்பட்டியில உங்களுடைய கமெண்ட்களை போடுங்க.
சப்ரஸ் பண்ணுங்க.
அது எங்களுக்கு ஆதரவாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஊக்கமாகவும் இருக்கும். அப்படித்தானே அமீர்?
ஊக்கமாக இருக்கும், வளர்ச்சியாகவும் இருக்கும்.
அப்படித்தான்.
எங்க எங்களை ஊக்குவிக்கிற மாதிரி
ம் அப்பதான் மற்றாக்களுக்கும் போய் சேரும் இந்த காணொளி.
சேர்மண்ட மாதிரி கிடாக்கு.
உங்களிடமிருந்து விடைபெறுவது பாரிஸ் தமிழன் மற்றும்
அமீர்.
நாங்க இப்ப வந்திருக்கிறது வந்து அதாவது பாபாஸ் என்ற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்க என்ன ஃபேமஸ் இருக்குன்னு சொல்லுங்க.
இங்க வந்து பாவஸில் கடை முழுக்க எல்லாம் கொஸ்டின் கடை தான், உடுப்பு கடை.
உடுப்பு கடைகள் மற்றது அராப் கடைகளும் நிறைய இருக்கு. அதாவது வட ஆப்பிரிக்கா கடைகளும் நிறைய இருக்கு.
கூடலாம்
அதான் பார்க்க வந்துடும்.
கூடலாம் அரப் கடை கூட.
இங்கால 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 வந்து கூடுதலாக வட ஆப்பிரிக்கால இருந்து வந்த ஆட்கள், அல்ஜீரியா நாட்டு மொரோக்கோ நாட்டுக்காரர்களுடைய கடைகள் நிறைய இருக்கு. அதைத்தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து நல்ல நாங்கள் வந்து பொங்கல் நாங்கள் வந்து பொங்கல் மற்றது தீபாவளிக்கு வந்து பலகாரம் சுடுற மாதிரி அவையும் அந்த ரமலான் பண்டிகைக்கு வந்து பலகாரம் சுட்டு வச்சிருக்கோம். அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். இந்த ஏரியா கொஞ்சம் டிராஃபிக் தான், எந்த நேரம் இப்படித்தான் டிராஃபிக். இது ஏன் இவ்வளோ டிராஃபிக் இந்த ஏரியாவில் இப்படி?
நாளைக்கு ரமலான் பெருநாள்
ஆ, இதுதான் மெட்ரோ ஸ்டேஷன். அங்கால அடுத்த ஸ்டாப் வந்து லாச்சப்பல் மெட்ரோ அல்ல. இது பாபஸ். அங்கால போய் பலகாரங்கள்லாம் வச்சிருக்கணும். அதாவது ரமலானுக்கா வண்டி மட்டும் ஸ்பெஷலாக பலகாரம் வச்சிருப்பினோம். அதை தான் பார்க்க போகிறோம். வசந்த காலமெல்லாம் தொடங்கிட்டது. இங்கே நல்லா வெயில் அடிக்குதானே?
இப்போ இல்லை, வெயில் அடிக்கும்.
ம்,
வெயில் அடிக்காண்டா கொஞ்சம் குளிர் குளிர் கிடக்கு,
குளிர், அளவான குளிர்.
அளவான குளிர்.
ம், இங்க பாருங்க, முதல் வந்த கடையிலேயே நல்ல பலகாரங்கள் வச்சிருக்கணும். எங்கட ஒரு பலகாரங்கள் மாதிரி எல்லாம் இருக்குது. எல்லாம் வித்தியாசமான பலகாரம், பிஸா எல்லாம் இருக்கிற மாதிரி இருக்கு. இதெல்லாம் அரபியர்களுடைய பலகாரங்கள். இது எப்படி இருக்கான்னு சொல்லி. இது என்ன பலகாரம்?
அவன் பிஸ்தாஸ் எல்லாம் போட்ட பலகாரம்.
ம்,
பிஸ்தா முழுக்க பிஸ்தாஸ் தான்.
முழுக்க பிஸ்தாசா?
இல்லை, ஆமோண்டு ஆமோண்டு அது இது எல்லாம் இந்த இதெல்லாம் பாரு.
பாதாம், பிஸ்தா.
இங்கே கோசம் பாருங்க, கோசம் கோசம்னா கு குழையும் பிடிக்கும்.
ம், பாருங்க, நல்லா இருக்கு வடிவன். Vive l'Algérie. ஈத் முபாரக்.
عيد مبارك, vive les Algériens.
Merci. இங்க பாருங்க, எல்லாரும் வித்தியாசமான எல்லாம் இனிப்புகள், எல்லாம் இனிப்பு வகையில தான் இருக்கு. சூப்பரா இருக்கு.
Hi.
Bonjour.
Yes, good.
Ah, yes, and you?
Good.
Good.
Good, yeah, yeah.
Ramzan over tomorrow?
Two?
Ramzan, Ramadan.
Ramadan.
Demain c'est fini?
No, wait, wait.
Okay, inshallah.
Inshallah. Inshallah.
Okay.
Light.
Light, okay.
C'est quoi ça?
What is this one?
Ça, c'est c'est la galette.
Avec quoi? Farine?
Non, non, semoule.
Semoule. Ah, d'accord. Semoule.
Non. Deux euros.
What is this?
Deux euros.
What is this?
Kilo.
What is this? Sweet?
Oui, oui, oui.
Okay.
Yeah.
Sucré?
Non, c'est. Oui, oui.
Okay. Okay. இது வந்து sugar பாருங்க. This is pizza, right?
Pizza.
Pizza, okay.
Pizza algérienne.
Pizza Algerian, okay. Algerian pizza எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாம் இருக்குது. Shukran.
العفو. عيدكم مبارك.
Eid Mubarak. Juices எல்லாம் வித்து கொண்டிருக்கணும். எப்படி இருக்குன்னு பாருங்க, அந்த மாதிரி இருக்கு.
இது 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 ரெண்டும் தங்கடையா.
ஆ ஓகே. எங்கடா ஜிலேபி மாதிரி ஒன்று இருக்குது. ம் தேன் குழல்.
தேன்குள தேன்குள தேன்குள.
ஓகே ஓகே. இது பாம் வியனுவாஸ் என்று சொல்றது. பாருங்க, அவர் பக்கத்து கடையும் இந்த கடையும் ஒன்று தான் நினைக்கிறேன்.